V.M. Khaleelur Rahman channel में आपका खैर मकदम है। அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு செய்தி, சிறப்பு கட்டுரை. சொல்லப்போனால் ஒரு ஹீரோ 23ஆம் புலிகேசியான கதை. எழுதியவர் எம். பாண்டியராஜன். 9 குழந்தைகள் உள்பட 41 பேர் உயிரிழக்க காரணமான கரூர் நெரிசல் பலி சம்பவம் நடந்து இன்று 9வது நாள். இன்னமும் கரூரை பற்றித்தான் மக்களும் அனைத்து ஊடகங்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். எவ்விதமான அரசியலோ தொலைநோக்கமோ செயல் திட்டமோ துணிவோ இல்லாமல் திரைப்பட பஞ்ச் வசனங்களில் திளைத்து கிறங்கி கிடக்கும் ரசிகர்களை மட்டுமே நம்பி 1.5 ஆண்டுகளுக்கு முன் கட்சி தொடங்கி இன்னும் 8 மாதங்களில் தனித்தே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடித்து முதல்வராகவும் ஆகிவிடலாம் என்று நினைத்த ஹீரோவின் கனவை கரூர் கலைத்து போட்டிருக்கிறது. ஒருபுறம் அந்த மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்த போதே, தொண்டர்கள் எல்லாம் கத்தி கதறி கொண்டிருந்த போதே எழுதி வைத்திருந்த உரையை நிறுத்தாமல் வாசித்து முடித்த பின் விரைந்து புறப்பட்டு திருச்சியிலோ சென்னையிலோ விமான நிலையங்களில் எதுவும் பேசாமல் வீட்டை சென்றடைந்துவிட்ட ஹீரோ 3வது நாளில் ஒரு வீடியோவை வெளியிட்டார். அந்த முகபாவனைக்கு என்ன பொருள் என்பதை அவருடைய இயக்குநர்களால் மட்டும்தான் விளக்க முடியும். இயல்பான மனிதர் துயரத்தை தாங்க முடியாமல் தான் என்ன செய்வதென தெரியாமல் புறப்பட்டு போய்விட்டார் என்று வெள்ளத்தியாக நினைத்து கொண்டிருந்தவர்களையும் அந்நிகழ்ச்சி புறச் செய்யும் வகையில் அசம்பாவிதம் எதுவும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அவாய்ட் அவாய்ட் செய்தேன் என்று குறிப்பிட்டு, அத்தனையும் அறிந்தேதான் அம்போவென விட்டுவிட்டு வந்தேன் என தம் பேச்சில் ஒப்புக்கொண்டிருக்கிறார். 5 இடங்களில் பேசியிருக்கிறேன். கரூரில் மட்டும் ஏன் நடக்கிறது? எப்படி நடக்கிறது? மக்களுக்கு எல்லாம் தெரியும். சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளிவரும் என்று ரகசியம் பேசியதுடன் தரப்பட்ட இடத்தில் பேசியதை தவிர தவறு எதுவும் செய்யவில்லை என ஏதோ ஒன்றுமறியா அப்பாவி போல குறிப்பிட்டார். அப்படியானால் யார் மீது பழி போட முயல்கிறார்? பேச்சை முடிக்கும் முன் சிஎம் சார், பழிவாங்கும் எண்ணமிருந்தால் என்னை ஏதாவது செய்யுங்கள், அவர்கள் மீது கை வைக்காதீர்கள். வீட்டில் இருப்பேன் அல்லது ஆஃபீஸில் இருப்பேன், என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்றார் ஹீரோ. திரைப்படத்தில் போலவே இது என்ன எச்சரிக்கையா, மிரட்டலா அல்லது சவாலா? என்ன சொல்ல வருகிறார்? என்ன எதிர்பார்க்கிறார்? எப்படி புரிந்து கொள்ளுவதென தெரியவில்லை. ஒரு வரி கூட வருத்தம் தெரிவிக்கவில்லை. எவ்விதத்திலும் இந்த பெருந்துயரத்துக்கு பொறுப்பேற்கவில்லை. உயிரிழந்த அனைவரும் தன்னை பார்க்க வந்தவர்கள், தன்னுடைய ரசிகர்கள், தனக்காக காத்திருந்தவர்கள்தான் என்பதற்கான குறைந்தபட்ச குற்ற உணர்வு கூட பிரதிபலிக்கவில்லை. குடியரசுத் தலைவரில் தொடங்கி ஊர் உலகமே இரங்கல் தெரிவித்து 3 நாட்கள் கழித்து சம்மதமே இல்லாதவரைப் போல் இந்த சாவுகளில் தனக்கு எவ்வித பொறுப்பும் இல்லாதவரைப் போல வீடியோவில் முகம் காட்டுகிறார். சமூக ஊடகங்களில் கூடுதலான எரிச்சல் வெளிப்படத் தொடங்கியது. என்ன நினைத்து, எதை எதிர்பார்த்து இந்த வீடியோவை ஹீரோ வெளியிட்டாரோ தெரியவில்லை. இதை பார்த்த பிறகுதான் சற்று நெகிழ்வாக இருந்த திருமாவளவன், சீமான் போன்ற தலைவர்களும் எண்ணற்ற ரசிகர்களும் அவரை கடுமையாக விமர்சிக்கத் தொடங்கினர். ஏறத்தாழ 13,000 காமெண்ட்டுகளில் பாதிக்கும் மேற்பட்டவற்றில் திட்டி தீர்த்துள்ளனர். இது கொஞ்சம் வேறு மாதிரிதான். இந்த தருணத்தில் தலைவா என்ற தன்னுடைய படம் வெளிவர முடியாத சூழலில் அப்போது முதல்வராக இருந்த ஜெயலலிதாவை சந்திக்க முயன்று முடியாமல் போன நிலையில் இதே ஹீரோ பேசி வெளியிட்ட வீடியோவை இன்னமும் அவருடைய எக்ஸ் தளத்தில் காண கிடைக்கிறது. ஒரு முறை பார்க்க வேண்டும். என்னே ஒரு பவ்யம், பணிவு, அடக்கம். நேரம் இருப்பவர்கள் இரண்டையும் டீகோடிங் செய்து ஒப்பிட்டு இன்றைக்கு என்னவாக மாறியிருக்கிறார் என்றறிந்து கொள்ளலாம். அந்த டோன், அந்த ஆட்டிடியூட் தலைவர் வழியில்தான் மற்றவர்களும் தலைவருடன் சேர்ந்து எப்படி கூண்டோடு காணாமல் போனார்களோ அதே போல அவரை மாதிரியே ஒவ்வொருவராக வெளிவரத் தொடங்கி முன்பினே கேட்க நீதிமன்றம் சென்று கொண்டிருக்கின்றனர். தலைவரும் எல்லாமாக இருந்த இப்பவும் இருக்கிறார் என தெரியவில்லை. ஓர் இரண்டாம் நிலை தலைவர் தான் கைது செய்யப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக, முன்பிணை கிடைக்க வேண்டும் என்பதற்காக இது எதிர்பாராத விபத்து தான். ஏற்கனவே பிரசாரம் செய்தபடி திட்டமிட்ட சதி அல்ல. இதில் தனக்கு எவ்வித சம்மந்தமும் இல்லை. மாவட்ட செயலர்தான் கூட்ட ஏற்பாடுகளை செய்தார். அவரை கைது செய்துவிட்டீர்களே, பிறகு என்னை எதற்காக கைது செய்ய வேண்டும், விட்டுவிடுங்கள் என்கிறார். இந்த நிமிஷம் வரையிலும் தலைவருக்காக தலைவரை பார்க்க வந்த தங்கள் இன்னுயிரை துறந்தவர்களில் இல்லங்களின் பக்கம் கட்சியின் தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களில் நடமாட்டமே இல்லை. பாவம், இவருக்காகத்தான் இத்தனை பேர் செத்து போயிருக்கிறார்கள். சமூக ஊடகங்களை காண சகிக்கவில்லை. நிறைய ஒளிப்பதிவுகள் பரவுகின்றன. புதிது புதிதாக வீடியோக்கள் வெளிவருகின்றன. நிகழ்ந்ததை காட்டுகிற இவையெல்லாமும் உரிய வல்லுநர்கள் உதவியுடன் ஆராயப்பட வேண்டியதும் அவசியம். ஒரு பக்கம் கீழே விழுந்து மடங்கி கிடக்கும் ஒருவரின் இதயத்தை செயல்படுத்த முயற்சிக்கிறார்கள். இன்னொருவர் 10 பேர் செத்துவிட்டார்கள் என ஹீரோவை பார்த்து கத்துகிறார். பேச முடியாமல் ஒருவர் சைகையிலேயே 4 பேர் செத்து கிடப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் எதை பற்றியும் கவலை இல்லாதவராக, கவனிக்காதவராக, கால்ஷீட் நேரம் முடியப்போகிற அவசரத்தில் இருப்பவரைப் போல கையில் தாடோடு நடந்தவாறே பேசிக்கொண்டிருக்கிறார் ஹீரோ. சாக்கடையில் விழுந்து மிதித்து நசுக்கப்பட்ட குழந்தைகள், விழுந்து கிடக்கும் பெண்கள், உயிர் இருக்கிறதா போய்விட்டதா என்றறியாத நிலையில் மயக்கமுற்று கிடப்போரை தூக்கி கொண்டோடும் மக்கள். பெரும் கொடுமை. சம்பவம் நடந்தவுடன் தொண்டர்களையும் ரசிகர்களையும் கைவிட்டு தவெகவினர் அனைவரும் சென்றுவிட்டனர். இது போன்ற சம்பவத்துக்கு காரணமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ததற்காக பொறுப்பேற்று வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. இது அந்த கட்சி தலைவரின் கட்சியின் மனநிலையையே காட்டுகிறது. கட்சி தலைவருக்கு தலைமைத்துவ பண்பே இல்லை. ஒரு அரசியல் கட்சியின் இத்தகைய செயலை நீதிமன்றம் கடுமையாக கண்டிக்கிறது என்றிருக்கிறது சென்னை உயர் நீதிமன்றம். கூடவே இந்த அசம்பாவிதத்திற்காக உயர் நீதிமன்றத்தின் மதுரை அமர்வு காவல் துறையினரையும் ஒரு பிடி பிடித்திருக்கிறது. இப்போது எல்லாரும் பேசி பேசி என்ன செய்ய? ஔவையார் சொன்னபடி ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ? வழக்கம் போல பழிவாங்கும் பாலிடிக்ஸ் தொடங்கிவிட்டது. ஊர் வழக்கப்படி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்ட தொடங்கிவிட்டனர். கட்சித் தலைவரே கண்டு கொள்ளாமல் புறப்பட்டு போய்விட்ட நிலையில் இரவோடு இரவாக சென்னையிலிருந்து கரூருக்கு சென்று அதிகாலையில் அஞ்சலி செலுத்தி அனைவரையும் பார்த்து ஆறுதல் சொன்னதையே அரசியல் ஆதாயத்துக்காக வந்தார் முதல்வர் ஸ்டாலின் என்று கூறுகிற லெவலுக்கு சென்றுவிட்டிருக்கிறது நிலைமை. இவற்றை பற்றியெல்லாம் ஹீரோ என்ன சொல்லப் போகிறார்? எப்போது சொல்லப் போகிறார்? அமைச்சர்களான செந்தில் பாலாஜி உடனே வந்ததும், அன்பில் மகேஷ் அழுததும் கூட ஆதாயத்துக்காக என்று விமர்சனம். அதிரடியாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்துவிட்டார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு வந்து சென்றிருக்கிறது. இப்படித்தான் எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா உயிர் பலிகளுக்கும் செல்கிறார்களா அல்லது தமிழ்நாடு ஸ்பெஷலா? அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், பாஜகவின் அண்ணாமலை இன்னொரு பக்கம், பிறகு நிறைய ஆணையங்கள் வேறு. காவல் துறைக்கும் அதன் வழியே அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது. யாராலும் தட்டி கழிக்க முடியாது, கூடாது. எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டது என்பதில்தான் சிக்கல். கட்டுக்கடங்காத, கட்டுப்படுத்த முடியாத கூட்டம் என்றால் காவல்துறை நினைத்தால் கடைசி நேரத்தில் கூட கூட்டத்தை ரத்து செய்திருக்க முடியும் தானே? கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டம் அதிகரித்து கொண்டே செல்கிறது என்றால் ஆங்காங்கே ஏன் மக்களை தடுத்து நிறுத்தியிருக்கக்கூடாது? நாமக்கல்லில் இருந்து விஜயுடன் தொடர்ந்து வர ரசிகர்களை, தொண்டர்களை ஏன் அனுமதிக்க வேண்டும்? சம்பவ இடத்துக்கு சற்று முன்னாலேயே பேசுமாறு விஜயிடம் காவல்துறை அறிவுறுத்தியதை அறிவுறுத்தியதாக கூறுகிறார்கள். யார் கூறியது? யாரிடம் கூறினார்கள்? கேட்க மறுத்தால் காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? சொன்னால் கேட்க மறுக்கிறார்கள். நடக்கிறபடி நடக்கட்டும் என்று பொறுப்பை தட்டி கழிக்கவே முயன்றதாக தோன்றுவது நமக்கு மட்டும்தானா? விஜயின் பிரசார வாகனத்தின் உள்ளே வெளியே பதிவுகள் உள்பட அனைத்து வீடியோ பதிவுகளும் சேகரிக்கப்பட்டு ஆராயப்பட வேண்டும். கிடைக்கிற ஒரு வீடியோவிலிருந்து சிலர் சொல்கிறபடி செருப்பு வீச்சு சதி அல்ல, வெறுத்துப்போன ஒரு தொண்டர்தான் வீசுகிறார் என தோன்றுகிறது. எல்லாமே இந்த விசாரணைக்கு பிறகு ஒருவேளை தெரிய வரலாம். ஒரே அடியாக இந்த சாலை வளங்களுக்கு முடிவு கட்டிவிட்டால் கூட எவ்வளவோ நல்லது. ஊருக்கு வெளியே ஏதோ ஓர் இடத்தில் பிரச்சார கூட்டங்களை நடத்த அனுமதித்து அங்கேயே அனைத்து தலைவர்களும் பேசிவிட்டு செல்லுமாறு சொல்லலாம். வேண்டியவர்கள் சென்று பார்த்துவிட்டு கேட்டுவிட்டு போகட்டும். என்ன விபரீதம் நடந்தாலும் அந்த கட்சியையும் கட்சி தலைவரையும் பொறுப்பாக்கி விட்டால் இன்னமும் சிறப்பு. மற்றவர்களுக்கு ஏன் வீண் தொல்லை? கொஞ்சம் குழந்தைத்தனமாக தோன்றினாலும் பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கிறது. சம்பந்தப்பட்ட கட்சியின் தலைவரான விஜய் மட்டும் ஏன் வழக்கில் எங்கேயும் கொண்டு வரப்படவில்லை? 41 பேர் உயிரிழக்க நேரிட்டதில் விஜய்க்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இன்னும் சிலர் வழக்கமாக கேட்கும் மற்றொரு கேள்வி. ஆனால் சிலருக்கு எரிச்சலாகவும் இருக்கும். ஜெயலலிதாவாக இருந்தால் இப்படிதான் செயல்படுவாரா? இன்னொரு பக்கம் ஏதோ மென்ட் வாய்ஸ், விஜய்தான் கட்சியை தொடங்கியிருக்க மாட்டாரே. இல்லை, ஒருவேளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அழுகிற மாதிரி அழ என்று ஏதாவது நடக்கிறதா? திமுக தவெக கூட்டா ஏன் அஞ்சுகிறார்கள்?
என்றிருக்கிறார் திருமாவளவன். கரூர் பலி சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஆணையை அமைத்திருக்கிறது தமிழக அரசு. தூத்துக்குடியில் மக்களை குருவிகளை சுடுவது போல காவல்துறை சுட்டுக் கொன்ற சம்பவம் தொடர்பாக கூட இதே நீதிபதி அருணா ஜெகதீசன் தான் விசாரித்து அறிக்கை அளித்தார், மிக கடுமையான கண்டனங்கள் மற்றும் பரிந்துரைகளுடன். ஆனால் இன்னமும் கூட அவை நிறைவேற்றப்படவில்லை. தண்டிக்க பரிந்துரைக்கப்பட்டவர்கள் பதவி உயர்வு பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஆணையத்தின் விசாரணையும் அறிக்கையும் என்னவாகும்? உயர் நீதிமன்றமும் ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது. பார்க்கலாம். கொடூரமான இந்த சம்பவம் நடந்த முதல் நாளில்தான் கொஞ்சம் அடக்கி வாசித்தார்கள் தவெக ஆதரவு ஊடகங்கள். ஆனால் அடுத்தடுத்து சதி, மின் துண்டிப்பு, விஷவாயு, செந்தில் பாலாஜி கொன்றுவிட்டார்கள், கட்சிக்காரர்களே அல்ல என ஏராளமாக தற்போது சமூக ஊடகங்களில், வலைத்தளங்களில் இவர்களின் பிரச்சாரம் உச்சம் தொட்டிருக்கிறது. நல்ல வேளை விஜய் கரூருக்கே வரவில்லை. அவரை போன்ற டூப்பை திமுக தான் அல்லது செந்தில் பாலாஜி தான் ஏற்பாடு செய்து அனுப்பிவிட்டார்கள் என்று மட்டும் கூறவில்லை. இது கூட நல்ல ஐடியாவாக இருக்கிறதே என்று யாருக்கும் தோன்றிவிடாமல் இருக்க வேண்டும். இந்த ரசிக இளைஞர்களிடையே இருப்பது மிகவும் ஆபத்தான மனப்போக்கைத்தான் போக்காகத்தான் கருதப்படும். கொஞ்சமும் அச்சமின்றி வெறி கொண்டவர்களைப் போல தீவிரமாக செயல்படுகிறார்கள். திரை அரங்குகளிலும் தொலைக்காட்சிகளிலும் சாகச ஹீரோவாக பார்த்து ரசித்து கொண்டிருந்த ஒருவர் திடீரென மேடையில் தோன்றி நாட்டையே மாட்டிக்காட்டப் போவதாக இறந்துவிட்ட அத்தனை தலைவர்களையுமே வழிகாட்டிகள் என கூறிக்கொண்டு நானே முதல்வர் என சகட்டு மேனிக்கு அத்தனை கட்சித் தலைவர்களுக்கும் சவால் விடுவது போல புல்லரித்து போகிறார்கள் இவர்கள். ஒரு காலத்தில் அதிமுகவை தொடங்கிய போது எம்ஜிஆர் ரசிகர்களை அரசியல் அறியாதவர்கள், விசிலடிப்பவர்கள் என்று குறையாக கூறுவார்கள். ஆனால் உண்மை அப்படியல்ல. அவருக்கு அடுத்த நிலையில் எண்ணற்ற தலைவர்கள் இருந்தார்கள், வழிநடத்தினார்கள். அந்த பாவமோ என்னவோ, மக்கள் இப்போது உண்மையான சினிமா ரசிகர்களை பார்க்கிறார்கள். கட்சியின் தலைவரை சுற்றிலும் கூட அரசியலாளர்கள் இல்லை என்று கூறப்படுவது எவ்வளவு பெருந்துயரம். கட்டுக்கடங்காத கூட்டம், கட்டுப்பட முடியாத கூட்டம் என்கிறார்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நினைத்து பார்க்க வேண்டும். சென்னை மெரினா கடற்கரையில் எத்தனை லட்சம் பேர் திரண்டிருந்தார்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக தொடர்ச்சியாக எத்தனை நாள் போராட்டம் நடைபெற்றது. எவ்வளவு காவல்துறையினர் இருந்தனர். எத்தகைய ஒழுங்கு பின்பற்றப்பட்டது. அதெல்லாம் எவ்வாறு சாத்தியப்பட்டது? ஒழுங்கு இவர்கள் இப்படி இருப்பதையே தவெக தலைவர் விரும்புகிறார் போலிருக்கிறது. ஆசை வெட்கமறியாது என்பார்கள். அரசியலும் அறியாமல் போய்விடுவது எத்தனை பெரிய சோகம். கட்டுக்கடங்காத, கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தை திரட்டுகிறவர் திடல்களுக்கு செல்லாமல் எதற்காக வீதிகளில் பிரச்சாரத்தை நடத்த வேண்டும்? தன்னுடைய கட்சி தொண்டர்களை, தன்னுடைய ரசிகர்களை கூட கட்டுப்படுத்த முடியாதா? ஒரு தலைவரால் கட்டுப்படுத்த முடியாதவர் ஒரு தலைவரா? அப்படியானால் உள்ளபடியே நடிகர் கம் தலைவரான விஜயை பார்க்க வந்ததை தவிர, ரசிகர்களாக இருந்ததை தவிர வேறெந்தொரு பாவம் அறியாத இந்த 41 பேர் மரணத்துக்கு யார்தான் பொறுப்பு? விரிவான விசாரணைக்கு பிறகேனும் விரைந்து சம்பந்தப்பட்ட அனைவருமே குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட வேண்டும். திரை நிழலில் ஹீரோவாக தோன்றி அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்டு ஆபத்தில் இருக்கும் அனைவரையும் காப்பாற்றிக் கொண்டிருந்த ஒருவர் நிஜத்தில் பிணங்களோடு சேர்த்து எல்லாரையும் கைவிட்டு 23ஆம் புலிகேசியாக களத்திலிருந்து சொல்லாமல் கொள்ளாமல் தலை தெரிய தப்பி செல்வதுடன் அதை நியாயப்படுத்தி பேசுவதும் எத்தனை பெரிய நகைமுரண். பாவம் ரசிகர்கள். நன்றி.